மனைவி அமைய போகிறாள், விரைவில் நான் தகவல் சொல்கிறேன் சொன்னார் விஷால். அதுக்கப்புறம் வரலட்சுமி சரத்குமாரோட சண்டை கழட்டி விட்டார். அதுக்கப்புறம் வேற ஒரு நடிகையோட தொடர்பு கொண்டார் விஷால். அதை பற்றி வரலட்சுமி சரத்குமார் கவலையே படலை. விஷாலை பற்றி எந்த ஒரு வார்த்தையும் சொல்ல பிடிச்சாலும் பிடிச்சாரு, புளியங்கொம்பா பிடிச்சிட்டார். நிக்கோலஸ் வந்து மும்பை கோடீஸ்வரர்களில் விரல் விட்டு எண்ணக்கூடியவர்களில் ஒருவர். அவர் வந்து அங்கே பிளானட்டோரியம், ஐ மீன் அந்த பழைய பொருட்கள். ஆனால் எல்லா நிகழ்வுகளிலும் எல்லா போட்டோ வைபவங்களிலும் சரத்குமாரின் முதல் மனைவி சாயாதேவி, அதாவது வரலட்சுமி சரத்குமாருடைய மனைவி இல்லவே இல்லை. இங்கே தமிழ்நாட்டில் உள்ள நடிகர் நடிகைகள் யாரும் செல்லவில்லை. மும்பையிலிருந்து பல கோடீஸ்வரர் பிரமுகர்கள் தாய்லாந்து போய் அந்த விழாவில் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் தகவல்களை சொல்வதே. தாயார் இல்லாமல் நடந்த Varalakshmi Sarathkumar திருமணம். நம்மை உலகுக்கு உருவாக்கியவர் அம்மா அப்பா. அதுலேயும் 10 மாதம் சுமந்து பெற்றவர் தாயார். அந்த தாயார் முன்னிலையிலே திருமணம் நடந்து கொள்வது நம்முடைய பண்பாட்டு காரணம். அதாவது மகள் கழுத்தில் மருமகன் தாலி கட்டுகிற பொழுது தாயார் ஆனந்த கண்ணீர் சிந்துவார். இது நம்ம எல்லா கல்யாணத்துலேயும் பார்க்கறது தான். ஏன்னா மகள் தன்னை விட்டு போகிறாளே என்கிற ஒரு நடிகர் சரத்குமாருக்கு முதல் மனைவி சாயாதேவி. ஆதித்தனாருடைய நெருங்கிய சொந்தக்காரர் சரத்குமாருடைய அப்பா. அந்த அடிப்படையில் சரத்குமார் தினத்தந்தி பத்திரிகையிலே பெங்களூரில் வேலை பார்த்தார். பெங்களூரில் வேலை பார்க்கும்போது சாயாதேவியை சந்தித்தார், காதலித்தார், திருமணம் செய்தார். இன்னும் சொல்லப்போனால் நடிகைகளை விட அழகாக இருப்பார் சாயாதேவி. நல்ல உயரம். நான் அவரை பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன். இன்னும் சொல்லப்போனால் எப்பெல்லாம் வந்து சரத்குமார் கஷ்டப்பட்டாரோ அப்பெல்லாம் சரத்குமாருக்கு சோறு போட்டு அவரை தேக பயிற்சி செய்வதற்கு சாப்பாடு போட்டவர் சாயாதேவி. அவர் வந்து அடையாறில் டிராவல் ஏஜென்சி நடத்தும் போது எனக்கு தெரியும். அதற்கு பிறகு சிவகுமார் சரத்குமார் நடிகரானார். அதுக்கப்புறம் அவர் ஸ்திரீ லோலன் ஆனார். அதாவது உச்சக்கட்டத்தில் இருந்த நாட்டாமை நடிகர் சரத்குமார். இப்படி இருந்தவர் சரத்குமார். ஆனால் ஒரு வகையில் ராதிகாவை பாராட்ட வேண்டும். ஏன்னா ராதிகாவை திருமணம் செய்து கொண்ட பிறகு சரத்குமார் பெண்கள் பின்னால், குறிப்பாக நடிகர்கள் பின்னால் போகவில்லை. அதுக்கப்புறம் அவர் ஒழுங்காக இருந்தது. அதுக்கப்புறம் ராதிகாவுக்கும் அந்த வயசில் ஒரு மகனுக்கு தாயாக்கினார். சரத்குமாருடைய நடவடிக்கை பிடிக்காமல் தான் சாயாதேவி அவரை விவாகரத்து செய்தார். தந்தைக்கு வாரிசாக Varalakshmi Sarathkumar சினிமாவில் நடிக்க தொடங்கினார். Varalakshmi Sarathkumar ரொம்ப போல்டு லேடி. வரலட்சுமி சரத்குமாரை காதலித்தார் நடிகர் விஷால். எனக்கு லட்சுமிகரமான மனைவி அமைய போகிறாள், விரைவில் நான் தகவல் சொல்கிறேன் என்று சொன்னார் விஷால். அதுக்கப்புறம் வரலட்சுமி சரத்குமாரோட சண்டை கழட்டி விட்டார். அதுக்கப்புறம் வேற ஒரு நடிகையோட தொடர்பு கொண்டார் விஷால். அதை பற்றி Varalakshmi Sarathkumar கவலையே படலை. விஷாலை பற்றி எந்த ஒரு வார்த்தையும் சொல்லலை. ஆனால் விஷால் அவருடைய அப்பா சரத்குமாருக்கு எதிராக நடிகர் சங்கத்தில் போட்டியிட்டார். அப்போது பத்திரிகையாளர்கள் கேட்கும் பொழுது, என்ன இருந்தாலும் எங்கள் அப்பாவுக்கு தான் ஆதரவு கொடுப்பேன், என்னுடைய காதலுக்கு அல்ல என்று சொன்னவர், போல்டாக சொன்னவர் Varalakshmi Sarathkumar. வரலட்சுமி சரத்குமாருக்கு தன்னுடைய சித்தி ராதிகாவை ஒருபோதும் அவர் அம்மா என்று கூப்பிட்டது கிடையாது, சித்தி என்று கூப்பிட்டது கிடையாது, ஆண்டி என்று தான் சொல்வார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எதுக்கு ரெண்டு பேரும் தனியாக பேசாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி Varalakshmi Sarathkumar ஏற்பாட்டில் ராதிகாவுக்கும் சாயாதேவிக்கும் சமான உடன்படிக்கை ஏற்பட்டது. சில முக்கியமான ஃபங்க்ஷனில் ஒன்றா கலந்துப்பாங்க, அவ்வளோதான். ஹலோன்னா ஹலோ, அவ்வளோதான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் Varalakshmi Sarathkumar Nicholes என்ற மும்பைக்காரரை காதலித்தார். பிடிச்சாலும் பிடிச்சார், புளியங்கொம்பா பிடிச்சிட்டார். நிக்கோலஸ் வந்து மும்பை கோடீஸ்வரர்களில் விரல் விட்டு எண்ணக்கூடியவர்களில் ஒருவர். அவர் வந்து அங்கே பிளானட்டோரியம், ஐ மீன் அந்த பழைய பொருட்களெல்லாம் விற்கிற விற்பனை நிலையம் வச்சுருக்காரு. அங்கே கோடீஸ்வரர்கள் தான் வந்து அந்த பொருட்களை வாங்குவாங்க, சென்டிமெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்னு. அதனால் அவரும் கோடிகளுக்கு சொந்தக்காரர்.
அவரும் சாதாரணப்பட்டவர் இல்லை. இவர் விஷால காதலிச்சு கைவிட்டவர் வரலட்சுமி. நிக்கோலஸும் சாதாரணமான ஆள் இல்லை. அவருக்கும் திருமணமாகி விவாகரத்தானவர். ஒரு வயதுக்கு வந்த மகள் இருக்கிறார். அவருக்கு வயசு 18 வயசு. அந்த பொண்ணு வந்து பாடி பில்டிங்கில் ப்ரைஸ் வாங்கினவர். அது மட்டுமல்ல, நிக்கோலஸுடைய மனைவி மாடல் அழகி, உலக அழகி போட்டியில் ஏதோ ஒரு வகையில் அந்த அம்மாவும் பரிசு வாங்கியது. அந்த அடிப்படையில் நிக்கோலஸை திருமணம் செய்து கொண்டார். பிறகு ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்து விட்டார்கள். விவாகரத்தும் ஆகிவிட்டது. அதுக்கப்புறம் தான் சிக்கினார் வரலட்சுமி. அவரும் வந்து நிக்கோலஸும் பாடி பில்டிங்கில் ரொம்ப கெட்டிக்காரர். மாமா சரத்குமார் எப்படி தன்னுடைய உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருக்கிறாரோ அதேமாதிரி மருமகனும் கட்டுக்கோப்பாக வச்சிருக்காரு. காதலிச்சாங்க. சொன்னார் வரலட்சுமி சரத்குமார் வந்து அம்மாக்கிட்ட சொன்னாங்க, ஆண்டி ராதியாட்டின்னு சொன்னாங்க. சரி, பெரிய பணக்காரன் கோடீஸ்வரன், கல்யாணம் சம்மதித்து விட்டார்கள். ஒரே ஒரு முறை தான் நிக்கோலஸை பார்த்திருக்கிறார் சாயாதேவி. அதுக்கப்புறம் நிச்சயார்த்தத்துக்கும் சாயாதேவி போகவில்லை. ராதிகா சரத்குமார் தான் முன்னின்று எல்லா ஏற்பாடுகளையும் கவனித்தார். நேற்று தாய்லாந்தில் மிக பிரம்மாண்டமாக திருமணம் ஏற்பாடு நடந்தது. திருமணத்துக்கு முன்பு அந்த மார்வாடி ஃபங்க்ஷன் மாதிரி அம்பானி ஃபங்க்ஷனில் கூட இது பண்ணாங்க. மகா கல்யாணத்தில் மருதாணி வைக்கிறதுக்குன்னு ஒரு பெரிய விழா வச்சாங்க. அந்த மருதாணியை வைத்துக்கொண்டு வரலட்சுமி சரத்குமார் புகைப்படங்களெல்லாம் எடுத்துக்கொண்டார். இந்த விழாவிலும் தாய்லாந்துக்கு சாயாதேவி போனதாக பட ஆதாரம் எதுவும் இல்லை. விழா ரொம்ப பிரமாதம் அடைஞ்சிச்சு. அதாவது எந்த ஒரு நடிகர் நடிகையும் வெளிநாட்டில் போய் திருமணம் செஞ்சு கொண்டதா சரித்திரமே இல்லை. தாய்லாந்துங்கிறது உல்லாச நகரம். உலகத்திலேயே உல்லாச நகரம் எதுனா தாய்லாந்து தான். தெருவுக்கு 5 பப்பு, அந்த உல்லாச நகரம். நீங்கள் உல்லாசமாக இருக்குன்னா தாய்லாந்து போகணும். இன்னைக்கு உள்ள இந்தியர்கள் எல்லோருமே, பணம் படைத்தவர்கள் எல்லோருமே உல்லாசம் அனுபவிக்க தாய்லாந்து தான் போகிறாங்க. அந்த தாய்லாந்தெல்லாம் கல்யாணம் அடைஞ்சு மகன் Varalakshmi Sarathkumar கழுத்தில் தாலி கட்டினார் நிக்கோலஸ். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, பிரதமர் மோடியிலிருந்து தமிழக முதல்வர் மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின், அதுக்கப்புறம் தெலுங்குல சிரஞ்சீவி, பாலகிருஷ்ணா உள்பட எல்லா நடிகர்களுக்கும் சரத்குமாரும் வரலட்சுமி சரத்குமாரும் ராதிகாவும் தான் போய் இன்விடேஷன் கொடுத்தாங்க. ஆனால் எல்லா நிகழ்வுகளிலும் எல்லா ஃபோட்டோ வைபவங்களிலும் சரத்குமாரின் முதல் மனைவி சாயாதேவி, அதாவது வரலட்சுமி சரத்குமாருடைய மனைவி இல்லவே இல்லை. இங்கே தமிழ்நாட்டில் உள்ள நடிகர் நடிகைகள் யாரும் செல்லவில்லை. மும்பையிலிருந்து பல கோடீஸ்வரர் பிரமுகர்கள் தாய்லாந்து போய் அந்த விழாவில் கலந்துக்கிட்டாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த திருமண வைபவம் நடந்து முடிஞ்ச உடனே ராதிகா, சரத்குமார் எல்லோரும் சேர்ந்து குத்தாட்டம் போட்டாங்க. அந்த குத்தாட்டம் வலைதளங்களில் நிறைய லைக்குகளை வாரி குவித்தது. அதாவது மகளுக்கு திருமணமான சந்தோஷத்தில் சரத்குமாருக்கு தன்னுடைய வாலிப வயது திரும்பி விட்டது. நம்ம தனது ரெண்டாவது மனைவி ராதிகாவுடன் குத்தாட்டம் போட்டார். அது வலைதளத்தில் வந்து இன்னைக்கு பிரமாதப்படுத்தி கொண்டிருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு லண்டனில் போய் அமெரிக்காவில் போய் அங்கே வாழ்கிறவர்கள் திருமணம் செய்து கொண்டார்கள். ஆனால் இந்தியாவிலே வாழ்கிற ஒரு நடிகை வெளிநாட்டில் போய் திருமணம் செய்து கொண்டது எனக்கு தெரிஞ்சு Varalakshmi Sarathkumar தான். அந்த விஷயத்தில் இந்த திருமணம் ஒரு சாதனைக்குரிய திருமணம்னு தான் நம்ம சொல்லணும். திருமணத்துக்கு முன்பே நெருங்கிய உறவு படங்களை நிக்கோலஸும் வரலட்சுமி சரத்குமாரும் வெளியிட்டார்கள். அதாவது விஷாலுடன் காதல் முறிவு ஏற்பட்டதற்கான அறிகுறியோ கவலையோ இல்லாமல் அந்த திருமண விழாவிலே கலந்து கொண்டார் வரலட்சுமி. அதான் ஒரு இரும்பு லேடி அப்படின்ட்டு வரலட்சுமியை நம்ம சொல்லலாம். திருமணம் பிரம்மாண்டமாக நடந்தது. ஆனால் எந்த மீடியா இருக்காரருக்கும் பத்திரிகைக்காரர்களும் திருமணம் களைப்பு கொடுக்கவே இல்லை. அழையா விருந்தாளிகளாக சரத்குமார் மகா திருமணத்தை பற்றி எல்லா மீடியாக்களும் விழுந்து விழுந்து பேசி கொண்டிருக்கின்றன, பதிவு செய்து கொண்டிருக்கின்றன. இது நானும் விதிவிலக்கு இல்லை. அதாவது அழையா விருந்தாளி, நீ அழைக்கிறியோ இல்லையோ நாங்கள்லாம் வந்து கல்யாணத்தை எடுத்து ஃபோட்டோ எடுத்து போட்டுருவோம், அது எங்கள் வேலை. ஏன்னா பார்க்குறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க உங்களை மாதிரி ரசிகர்கள். உங்களை மாதிரி ரசிகர்கள் தான் எங்களை முக்கியமே தவிர அட அழைப்பு வந்தானே வராட்டேன்னு அதை பற்றி கவலை இல்லை. மற்றபடி பிரம்மாண்டமாக நடந்தது நிக்கோலஸ் வரலட்சுமி சரத்குமார் திருமணம். அதாவது நம்முடைய சேனல் சார்பில் வரலட்சுமி சரத்குமாருக்கும் நிக்கோலஸுக்கும் எல்லா நலன்களும் வளங்களும் பெற்று வாழ இறைவனை பிரார்த்தித்து வாழ்த்துகிறோம்.